Hi friends, welcome to my channel. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் இருந்தாலே போதும், சின்ன சின்ன உடல்நல கோளாறுகளையும் அசால்ட்டாக தீர்க்கலாம். எப்படி தெரியுமா? நூறு கிராம் சின்ன வெங்காயத்தில் நீர்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்தும், விட்டமின் பி, விட்டமின் சி, கொழுப்பு, தாது உப்புக்கள், நார்ச்சத்து இப்படி அனைத்தும் அடங்கியிருக்கின்றன. வெங்காயத்தின் காரத்தன்மைக்கு காரணம் அலைவ் புரொப்பைல் டைசல்பைடு என்கிற எண்ணெய் தான். வெங்காயம் உரிக்கும் போது நமக்கு கண்ணீர் வருவதற்கு காரணமும் இந்த எண்ணெய் தான். உடலிலுள்ள கெட்ட நீரை வெளியேற்றக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இது ருசிக்காக மட்டுமல்லாமல் உடல் உபாதைகளுக்கும் இந்த சின்ன வெங்காயத்தை மருந்தாக பயன்படுத்தலாம். காலை, மதியம், மாலை, இரவு என்று நாலு வேளைக்கு அரை ஸ்பூன் சின்ன வெங்காய சாறு சாப்பிட்டு வந்தால் நம்முடைய நுரையீரல் பலப்படுமாம். நுரையீரலில் தங்கியிருக்கும் அழுக்குகள், கழிவுகள், நச்சுக்கள் வெளியேறிவிடும். சுவாச கோளாறுகள், ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், நெஞ்சுவலி வந்தாலும் வெங்காய சாறுடன் சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டால் நிவாரணம் கிடைக்கிறது. இதயத்துக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். நெஞ்சுவலி பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் இதயம் பலம் பெறும். இரத்தம் உறையும் பிரச்சனையும் சீராகும். உடல் எடை குறைய வேண்டுமானாலும் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டாலே நிறைய ஊட்டச்சத்து கிடைக்குமாம். காரணம், சின்ன வெங்காய சாறு கொழுப்பை கரைக்கும் தன்மையுடையது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. முக்கியமாக புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் சின்ன வெங்காயத்தில் நிறையவே உள்ளன. இரத்த சோகை, வெங்காயத்தில் விட்டமின் இ நிறைந்துள்ளதால் கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை தடுக்கிறது. இரும்புச்சத்து அதிகமுள்ள வெங்காயம் இரத்த சோகையை குணமாக்குகிறது. மலச்சிக்கல் இருப்பவர்களும் வெங்காயத்தை நறுக்கி விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் நிவாரணம் கிடைக்கும். உடலில் பித்தம் அதிகமாக சேர்ந்துவிட்டால் நாலு சின்ன வெங்காயத்தை தோலுரித்து சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்தம் நீங்கும். வாய் சுகாதாரம், பல்வலி இருந்தாலும் வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல்வலி உள்ள இடத்தில் வைத்தால் உடனே வலி குறையும். சொத்தை பல் உள்ள இடத்தில் வைத்தாலும் அந்த பல்லுக்குள் இருக்கும் புழுக்கள் வெளியேறிவிடும். பாக்டீரியாக்கள் தொற்றுக்களும் அழிந்துவிடும். சின்ன வெங்காயத்துடன் ரெண்டு புதினா இலைகளையும் சேர்த்து வாயில் போட்டு மென்று விழுங்கினால் இன்னும் நன்மை கிடைக்கும். வெங்காய நாற்றமும் வராது, வாய்ப்புண் குணமாகும். மூல நோயால் அவதிப்படுபவர்களுக்கு சின்ன வெங்காய சாறு பெரிதும் கை கொடுக்கிறதாம். அதாவது ஐம்பது கிராம் வெங்காய சாற்றில் சிறிது தண்ணீர் சேர்த்து பதினைந்து நாட்களுக்கு குடித்து வந்தால் இரத்த மூலம் கட்டுக்குள் வருமாம். அல்லது வெங்காயத்தை துண்டுகளாக்கி சிறிது இலவம் பிசின், சிறிது கற்கண்டு தூள் சேர்த்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூல கோளாறுகளும் நீங்குகிறதாம்.
வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி சீராகும். வெங்காயத்தில் இன்சுலின் நிறைய உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் இதை தாராளமாகவே பயன்படுத்தலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தை இப்படியெல்லாம் மருந்தாக எடுக்கும்போது மருத்துவர்களின் ஆலோசனையை கட்டாயம் பெற்றே சாப்பிட வேண்டும். வெங்காயத்தில் விட்டமின் ஏ, சி, கே நிரம்பியுள்ளதால் நம்முடைய சருமத்துக்கு போதுமான பாதுகாப்பை தருகின்றன. புற ஊதா கதிர்களிலிருந்தும் பாதுகாக்கின்றன. அதனால்தான் முகத்தில் ஃபேஸ் பேக் போல வெங்காய சாற்றினை பயன்படுத்துவார்கள். ஆனால் முகப்பரு, காயங்கள், சிறு கட்டிகள் ஏதாவது இருந்தால் இந்த வெங்காய சாறு பூசக்கூடாது. ஆனால் நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்தால் முகப்பரு நீங்கும். கட்டிகள், சருமத்தில் கட்டிகள் இருந்தாலும் இந்த சின்ன வெங்காயம் உதவுகிறது. வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள், நெய் கலந்து இளஞ்சூட்டுடன் கட்டிகள் மீது வைத்து கட்டினால் நாளடைவில் கட்டிகள் பழுத்து உடையுமாம். அவ்வளவு ஏன், அந்த காலத்தில் பாம்பு கடித்து விட்டாலும் வெங்காயத்தையே மென்று தின்ன தருவார்களாம். இதனால் உடனே விஷம் இறங்குமாம். தேள் கொட்டிய இடத்தில் வெங்காயத்தை நசுக்கி தேய்த்தாலும் விஷம் இறங்கும் என்பார்கள். தலைமுடி, தலைவலி தீர வேண்டுமானால் அதற்கும் வெங்காயத்தை அரைத்து பற்று போடுவார்கள். தலைமுடி வளர்ச்சிக்கும் வெங்காயம் உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது வெங்காய விழுதையும் கொட்டி காய்ச்சி வடிகட்டி பயன்படுத்தலாம். சின்ன வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் என்ற வேதிப்பொருள் இருப்பதால் தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. இந்த சின்ன வெங்காய சாற்றை தலையில் ஐந்து நிமிடம் மசாஜ் செய்வதனால் இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.